vairamuthu அவர்கள் மட்டும்தான் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை திரையுலகத்தில் ஏற்படுத்தியிருக்காரு.
ம். கண்டிப்பா.
நீங்கள் வந்து மொழி உங்களுக்கு பெரியது அப்படின்னு, மொழி பெரியது தான்.
ம்.
மொழி பெரியது அப்படின்னா நீங்கள் மொழியை வச்சு நீங்கள் உனக்கு வாழ்க்கை கொடுத்தவரை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயத்தில் ஏற்றுக்க முடியாது. దేవుడే இச்சாடு வீதி ஒக்கட்டி இக்க ஊரேல சொந்த இல்லேல ஏ செல்லேலா.
இச்சாடு வீதி ஒக்கட்டி. பா. ஆ.
இது வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் பாட்டு.
ஆமா.
இப்படியாக இசை வந்து தன்னுடைய வடிவத்தை வந்து எங்கெங்கே வேணால் மாற்றிக்கிடும்.
இந்த ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தாருங்கய்யா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கீரவாணி.
யாரு? கீரவாணி அவர். அவரு ஃபர்ஸ்ட் அந்த ஆஸ்காரோட ஒரு சொந்த ஊருக்கெல்லாம் போகல, ஆந்திராக்கெல்லாம் போகல, நேராக இறங்கி ilaiyaraja அவர்களோட ஆஃபீஸுக்கு தான்.
அவங்க வந்து 80ஸ்லேருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் இன்னுமாடா நீ வந்து வந்து வன்மத்தோட நீ பேசுவ.
சரி.
ராஜா சார் வந்து வைரமுத்தை தான் வளர்த்து விட்டார், கங்கை அமரனை வளர்த்து விடலை.
ம்.
அப்போ அதுக்கான நன்றி என்ன இருக்குது, திரும்ப என்ன இருக்குது? இந்தா.
Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு theni kannan அவர்கள் இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்காரு. அவர் லேட்டஸ்ட் அப்டேட் கொடுக்கறதுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்காரு. அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
ஆனால் நம்ம இனத்தை சார்ந்தவர்கள், அதாவது மொழியா இசையா, இப்போ அதுதான் பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தேனிக்காரர், ரெண்டு அந்த இந்த மொழிக்கும் இசைக்கும் நடு ஊரில் இருந்தவங்க நீங்கள் அப்படின்றத அப்படி ilaiyaraja அவர்களுக்கும் சொந்தக்காரர், ஊருக்காரர், பந்தக்காரர், ஒரு ஏரியாக்காரர்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
இவர் vairamuthu அவர்களுக்கும் நீங்கள் அதே மாதிரி சொந்தக்காரர், பந்தக்காரர், ஊருக்காரர்.
ஆமாம்,
ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து எந்த ஒரு இசையமைப்பாளருக்கும் கவிஞர்களுக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை, வராத பிரச்சனை.
ம்.
அதான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இங்கே வந்து வரவே வராத பிரச்சனை. ஏன்னா பாடல் எழுது எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வந்து அவரை சொல்லும் போதெல்லாம் நம்ம வணங்கிட்டு தான் சொல்லணும். திரு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, ஒரு மொழியும் ஒரு இசையும், ஒரு கவிஞனும் ஒரு இசையமைப்பாளரும் கணவன் மனைவி போல அவங்க ரெண்டு பேரும் உள்ள புரிதலோடு செய்கின்ற அந்த பணியின் போதுதான் ஒரு அழகான பாடல் பிறக்கும். அதனால் இதில் எது உயர்ந்தது தாழ்ந்தது என்கிறத வந்து நீங்கள் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் அது இரண்டும் முக்கியம். அதே சமயத்தில் என்னுடைய மெட்டுக்கு நீங்கள் பாட்டு எழுதும்போது அவருடைய எம்.எஸ். விஸ்வநாதனுடைய ஒரு பழக்கம் என்னென்னா, முதல்ல பாடல் எழுத வருகிற கவிஞர்களை பார்த்து ஐயா வாத்தியார் ஐயான்னு தான் சொல்லுவார். அதை வாத்தியாரையா சொந்தத்துக்கு எழுதுறீங்களா சந்தத்துக்கு எழுதுறீங்களா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரியான ஒரு இதில் கேட்டுட்டு அவர் எந்த வித அந்த பாடலை எழுதி வச்சுருந்தாலும் உடனே டியூன் போட்டுறவர். அதுதான் அந்த மாதிரியான ஒரு பெரிய ராட்சசன் வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள்.
எம்எஸ்வி அவர்கள். ம்.
ஸோ இப்போ அவர்கள்ட்ட வந்து அவ்வளோ பேர் பாட்டு எழுதியிருக்காங்க.
ஒரு முறை கூட எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களை பார்த்து அவர் வந்து கை நீட்டினதே கிடையாது, எந்த கவிஞர் நீட்டினதே கிடையாது.
யாருமே ரைட்.
ஆனால் இங்கு தான் இந்த vairamuthu அவர்கள் மட்டும்தான் ஒரு தவறான ஒரு முன் உதாரணத்தை திரையுலகத்தில் ஏற்படுத்தியிருக்காரு நான் பார்க்குறேன்.
ம். ம். கண்டிப்பாக vairamuthu அவர்கள் தான் தவறான ஒரு செயலுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, ஓகே. ஆ.
அதாவது தவறான முன் உதாரணத்தை அவர் ஏற்படுத்தியிருக்காரு, ஏற்படுத்திக்கிட்டே வர்றாரு.
ம். ம்.
அது வந்து அவர் வந்து தவிர்க்கணும். அது எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் என்ன வேணாலும் உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதை வந்து பொது மேடையில் பிரதிபலிக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எம்ஜிஆர் வந்து பொது மேடையில் பேசும்போது உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் யாரை சொல்வாருன்னு தெரியும், அதுக்கு பேர் சொல்லணும்னு அவசியமே இல்லை, இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அதை வந்து அவர் அது ஒரு நாள் அவர் வந்து செஞ்சதில்லை.
ம். ம்.
ஒரு நாள் கூட எந்த மேடைகள்லையும் கலைஞரை முதலமைச்சராக்குன்னு அவர் தான், நான் இதெல்லாம் ஆக்குனேனே அப்படின்னு எங்கேயுமே அவர் சொன்னதே கிடையாது.
ம். சொன்னது கிடையாது. ஆமாம்.
ஆனால் ilaiyaraja அவர்களும் என்னால் தான் உனக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன்னு எங்கேயுமே அவர் சொன்னதே கிடையாது.
எங்கேயுமே சொல்லலை. ஆமாம்.
ஆனால் இவர் மட்டும்தான் மாற்றி மாற்றி திரும்ப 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 எல்லா மேடைகளும் சொல்லிட்டு வர்றாரு.
ம். குறிப்பிட்டு சொல்கிறேன். சொல்லிட்டே இருக்க. ம்.
நீங்கள் வந்து மொழி உங்களுக்கு பெரியது அப்படின்னு, மொழி பெரியது தான், மொழி பெரியது அப்படின்னா நீங்கள் மொழியை வச்சு நீங்கள் உனக்கு வாழ்க்கை கொடுத்தவரை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயத்தில் ஏற்றுக்க முடியாது.
ம். எந்த அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெரியது தான். இங்கே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். திரு ilaiyaraja அவர்கள் வந்து ஒரு தமிழ் மொழிக்கு மட்டுமே இசை சேர்த்து இது பண்ணல.
பண்ணலை.
தெலுங்குலலாம் வந்து ilaiyaraja பாட்டுக்கு இன்றைக்கும் வந்து அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது.
அதாவது ilaiyaraja, அதான் சொல்றது, ilaiyaraja அவர்கள் தெலுங்கில் ராஜ்குமாருங்கிற ஒரு நடிகரை, கன்னடத்தில் வந்து ராஜ்குமாருங்கிற நடிகரை வந்து பாட வச்சு பார்த்த அழகு இருக்கு.
பார்த்தாரு. ஆமாம்
அதாவது I love you I love யூன்னு ஒரு பாட்டு,
ஆமாம். ம்.
ஜோதயலி ஜோத ஜோதயலி இனி வேறு ஈகே நின்
பார்த்தீங்களா, உங்களை மொழியை விட்டு மொழி அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு பாட வைக்கிற அளவுக்கு ilaiyaraja இம்பேக்ட் பண்ணியிருக்காரு.
அந்த பண்ணியிருக்காருல்ல.
ஆமாம்.
அப்போது அது எனக்கு அந்த பாட்டு தான் ஓடுது.
ஆ. மொழியா இசையானும் போது இங்கே இசைதான்ற வெரி குட்.
ஆமாம், இசை தாங்க அது. நீங்கள் வந்து அந்த மொழி அந்த நீங்கள் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் அதை தான் எடுத்து இங்கே போட்டிருக்காங்க, இதை தான் எடுத்து அங்கே போட்டு, அப்போ எங்கே இது வந்து முன்னின்று நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை தான் நிற்கிது.
ம் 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 ம்.
அதை வந்து இப்போது దేవుడే ఇచ్చాడు వీధి ఒక్కటి ఇక ఊరేల சொந்த இல்லேல ஏ செல்லேலா, இது வந்து எம்.எஸ்.
இச்சாடு வீதி ஒக்கட்டி. பா. ஆ.
விஸ்வநாதன் பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்படியாக இசை வந்து தன்னுடைய வடிவத்தை வந்து எங்கெங்கே வேணால் மாற்றிக்கிடும்.
எந்த மொழியை வேணாலும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய இது இருக்கு.
ஆமாம், நீ இப்போ உதாரணமாக சொன்னோம்னா தண்ணீர் தான் இசைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் பாட்டில் ஊற்றினா அது மாதிரி தான் இருக்கும், ஒரு தட்டில் ஊற்றினா அது பறந்து வந்துருக்கும் இல்லையா?
ஆமாம். ம்.
நீங்கள் அதில் கொண்டு போய் சிகப்பு சாயத்தை ஊற்றிட்டு பார்த்தியா இந்த மொழியை ஊற்றிட்டேன் அதான் சுமந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடாது இல்லை.
ம். <laughs> Very good.
ஆமாம், அப்படித்தான் இது வந்து ஒரு நீண்ட கால சர்ச்சையாக வந்து இது வந்து போய்கிட்டே இருக்குது.
Super, super.
ஆனால் இசை தான் இங்கே வந்து இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இசைக்கு தான் வந்து அந்த மொழி பவர் இருக்குது.
ம். அந்த பவர் இருக்கு.
அது
ஆமா, ஆமா. அது என்ன வருத்தம்னா, அவர் எல்லாருமே இசைஞானின்னு ஒத்துக்கிட்டாங்க. தெலுங்குல கூட சங்கீத ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒத்துக்கிட்டாங்க. அங்கேயும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அங்க இல்லாத மியூசிக் டைரக்டர்ஸா அங்கே இருந்தாலும் சரி, ilaiyaraja அவர்களுக்கு அது ஒரு பெரிய கிரீடமாக இருந்தது.
ராகவேந்திர ராவுன்னு ஒரு மியூசிக் டைரக்டர் அங்கே தெலுங்கில் அவர் இருக்கார்.
ம், ம்.
அங்கே மலையாள தேவேந்திரன் மாஸ்டர் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இவர் பக்கம் தான் திரும்பி நிற்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அது எனக்கு வந்து எனக்கு அவங்க மியூசிக் டைரக்டர் பேரெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் அவங்கள்ட்ட சொன்னால் அவரு தேவுடு அப்படிங்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா. இப்போ டாப் பொசிஷன்ல இருக்கிற தெலுங்குல இருக்கிறது தேவிஸ்ரீ பிரசாத்.
தேவி ஸ்ரீ பிரசாத்
அவர் ஸ்டூடியோக்குள்ள போங்க, ஃபர்ஸ்ட் ilaiyaraja பெரிய பெயிண்டிங் இருக்கும், ilaiyaraja கூட இருக்கிற ஃபோட்டோஸ் இருக்கும்.
ஏன் பட்டா ஆ
நேற்று புஷ்பா பெரிய ஹிட் ஆன பிறகு கூட ilaiyaraja கிட்ட வந்து தான் பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போறாரு.
அதான் அதான் அதான்.
அதே மாதிரி ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தாருங்க இல்லையா, யாரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கீரவாணி அவர்.
கீரவாணி.
அவரு ஃபர்ஸ்ட் அந்த ஆஸ்காரோட அவர் சொந்த ஊருக்கெல்லாம் போகல, ஆந்திராக்கெல்லாம் போகல, நேராக இறங்கி ilaiyaraja அவர்களோட ஆஃபீஸுக்கு தான் வந்தார்.
ம் அதான் அதான் அதான்.
வந்து அவருடைய அந்த அந்த இதெல்லாம் காமிச்சு அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போறாரு.
நீங்கள் தம்பி அது கரெக்டாக சொன்னீங்க. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போது vairamuthu ஒரு முறை பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து 28 இசையமைப்பாளர்களை வந்து வேறு மொழியிலேருந்து வந்து இறக்குனேன் ilaiyarajaவுக்கு எதிராக.
ம். சூப்பர். ம்.
அதை சொன்னார். அவர் சொன்னதை தான் நான் சொல்கிறேன், நான் சொல்லலை.
அந்த 28ல யார் இருக்கா இப்போ?
அந்த அதை தான் கேட்டிங்கல்ல, அந்த 28 இசையமைப்பாளர்களில் எந்த இசையமைப்பாளர் இப்போ இருக்கா?
ம். அது ఒకటే సూర్యుడు, ఒకటే చంద్రుడు, ఒకటే ఇది ilaiyaraja.
ஒக்கட்டை ilaiyaraja.
அது மாதிரி.
அது மாதிரி இப்போ இவர் மட்டும்தான் இருக்கார். அதில் முக்கியமான ஒருத்தர் வந்து நம்ம கீரவாணி சார்.
ம். ஆமாம், ஆமாம்.
கீரவாணி சார் வந்து வரும்போது அவருடைய பேர் மரகதமணி, வேறு பேர் மரகதமணி.
மரகதமணி இங்கே தமிழ் மரகதமணி.
அவர் எங்கே வந்து பேரை மாற்றுறாரு அப்படின்னா, பாடும் பறவைகள் படத்தில் வந்து இந்த பாடலை கேட்குறாரு.
ம். ம்.
கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி, இந்த பாட்டை கேட்டுட்டு அவர் தன்னோட பேரை வந்து கீரவாணின்னு வச்சுக்கிட்டார். இதை வந்து அவர் சொல்கிறாரு.
அது ஒரு ராகம். ம்.
அப்போது இது என்ன நடக்குது அப்படின்னா, திருவிளையாடல் படத்தில் நீங்கள் பாண்டிய மன்னனோட சந்தேகத்தை தீர்க்கிற அந்த பாண்டிய மன்னனுக்கு அந்த சேமநாத பாகவதர், சேமநாத பாகவதரோட போட்டி போடுறதுக்கு வந்து ஒரு லோக்கலில் ஒரு பாடகரை அறிமுகப்படுத்துவாங்க.
ம். பெருத்த சந்தேகம் ஒன்று வரும். ஆமாம். ம்.
ஆனால் அந்த பாட்டை கேட்டுட்டு இந்த பாண்டிய நாடே, இந்த பாண்டிய நாட்டுக்கு இந்த சேமநாத பாகவதர் அடிமை, பட்டம் கொடுத்து அந்த மாதிரி கீரவாணி வந்து தன்னுடைய மரகதமணி வந்து தன்னுடைய பேரே இசையில் ilaiyaraja பாடலை கேட்டு மாற்றி வச்சுட்டு போயிட்டார்.
ஆமாம். அடிமைன்னு தான் எழுதி கொடுத்துட்டு போகிறேன். ஆமாம். மாற்றி வச்சுட்டு போயிட்டாரு.
அப்போது இவர் மேடையில் சொல்கிறாரு, நான் 28 இசையமைப்பாளர்களை வந்து ilaiyarajaவுக்கு எதிராக இறக்குனேன், எல்லோரும் ஜொலித்தார்கள்.
சூப்பரான விஷயம். ம். ம். ம்.
எங்கே ஜொலிச்சான்னு இருக்கணுமையா,
ஆமாம்.
ஆமாம்,
அப்போ அவங்களே வந்து இவரை வந்து பார்த்துட்டு ஐயா வர்றமியான்னு போயிட்டு
கடவுள் மாதிரி தான் சொல்லப்போனால் இவருக்கு வாழ்க்கை கொடுத்ததே ilaiyaraja அவர் தான்.
ஆமாம், அது கொடுத்த ilaiyaraja அந்த இசையமைப்பாளர் எல்லாருமே தங்களுடைய இதை வந்து முத்திரை பதிச்சாங்க.
ம்.
அம்சலேகா வந்து கொடி பறக்குதுல வந்து சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு கண்டு அது பண்ணார்.
வாசம் உண்டு. ம்.
நம்ம பருவராகத்தில் வந்து அவரும் நல்ல மியூசிக், அதுவும் அவரும் பாடல் ஹிட்டு, எல்லாமே ஹிட்டு. ஆனால் நிலைத்து நிற்கிறது யாருங்கிறது தான் இங்கே நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து அதை வந்து அதில் வந்து எல்லாருமே வந்து அவங்களே வந்து தெலுங்கு மக்களே வந்து இவங்க வந்து நம்ம ilaiyaraja வந்து கொண்டாடுகிற அந்த மொழி வரும்போது இசைக்கு வந்து மொழியற்றது, மொழி இல்லாமல் அது பரவி கிடக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இங்கே இசை மொழியா இசையான்னு கேட்கும் பொழுது இந்த விஷயம் அடிபட்டு போகுது.
இங்கே இன்னொரு விஷயம் பார்க்குறோம்னா, vairamuthu அவர்களுடைய முன்னோடி, அது கூட முன்னாடி இந்த வாலி அவர்களாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் இருக்கிற யுகபாரதி வரைக்கும் இருக்கிற எந்த ஜெனரேஷன் சிநேகன் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், இவங்க யாருமே வைக்காத ஒரு பிரச்சனை தொடர்ந்து இவர் வைக்கிறாரு.
அதுக்கு வந்து ஒரு அடிப்படையில் விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து ஒரு சமூக ரீதியான ஒரு பார்வையை வந்து அவர் வந்து ஏற்படுத்துகிறாரோ அப்படிங்கிறத வந்து பல பேர் பல நாட்களில் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
அது வந்து நான் அதை வந்து இப்படி எடுத்துக்கலை. ஆனால் ஒரு அதை வந்து தொடர்ந்து அதை ஏற்கனவே வந்து எனக்கு ஒரு தகவல் ஒன்று தெரியும். நான் வந்து ஊரில் இருக்கும்போது நான் படிச்சிருக்கேன். இவரை வந்து சமாதானப்படுத்துவதற்கு டைரக்டர் பாரதி ராஜா முயற்சி பண்ணுறார்.
ம். ம். ம்.
முயற்சி பண்ணும் பொழுது அன்றைக்கு வந்து இது யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
முயற்சி பண்ணும்போது அதுக்காக அவரை அழைச்சிட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ சார் வரப்போகிறாங்க, ராஜா சார் வரப்போகிறாரு.
ம்.
அப்போது அவர் வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்கார் vairamuthu, அரசன் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் ஆணவம் நிலைத்ததில்லை, புலவன் சொன்ன வாக்கு பூமியில் பொய்த்ததில்லை கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
ம். ம். பார்த்தீங்க,
அப்புறம் சார் வந்து பார்த்துட்டு அப்படியே ரூமை சரிச்சு போயிட்டார். இப்படியாக சமாதான முயற்சிகளை கூட தன் வாயால் வந்து கெடுத்து விட்டு போகிறது வந்து அவருக்கு ஒரு பழக்கமாக இருந்திருக்கு.
கெடுத்துக்கிட்டு. ஆமாம்.
அதை வந்து பல பத்திரிகையாளர்களுக்கு தெரியும்.
ம்.
இது தொடர்ந்து இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது ஒரு கட்டுரை வருவதற்கும் ஒரு கண்ணதாசன் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது, வாலி அந்த மாதிரி பண்ணது கிடையாது.
ம். ஆமாம் ஆமாம். பண்ணுது. ஆ.
அதை வந்து ஒரு தொடர் பயணமாக வந்து பத்திரிகையாளர்களை பேசுவதும் சரி, இவர் வந்து நேரடியாக ஒரு பத்திரிகையை பிரசுரம் பண்ணுறதுன்னா அவர் நேராக வந்து லேஅவுட் ஆர்டிஸ்டோட நம்பரை வாங்கி அவர்கிட்ட பேசுவார்.
இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எந்த கவிஞனும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது.
கரெக்ட். நீங்கள் வாலி சார் பேர் சொன்ன உடனே எனக்கும் ஒரு கவனம் வருது. வாலி அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் டி ராஜேந்திர அவர்னா நம்மளுக்கு ஒரு நடிகராக தான் தெரியும். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு மியூசிக் டைரக்டர் பெரிய அக்ரிடேஷன் கொடுக்குறாரு ஒரு இடத்துல.
ஆமாம்.
எப்போன்னா சிம்பு ஒரு பாட்டு எழுதுறாரு, வாலி போல பாட்டு எழுத எனக்கு தெரியலையே.
ம்
அது அது அந்த பாட்டு அந்த லைன் வரும்போது சிம்புக்கு இவரே ஃபோன் அடிக்கிறாராம்.
ம்
அடித்து வாலி அவர்களே, ஏம்பா உன் வீட்லேயே உங்கள் அப்பாவே மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், அது மட்டுமே இல்லாமல் அவரே பாட்டு எழுதுவார், அவர்கிட்ட போய் என்ன வந்து ஒரு பாட்டு எழுதுற ஒரு பேரை வந்து பயன்படுத்தலாமா, அவர் மனசு கோச்சிக்காதா அப்படின்னு கேட்குறாராம்.
ஆ ஆ அதான் அதான். அப்போ எவ்வளோ ஒரு அடக்கம் பார்த்தீங்களா?
அது பார்த்தீங்களா வாலி அவர்களுக்கு?
அப்போ எவ்வளோ பெரிய அடக்கம், எவ்வளோ பெரிய ஒரு அது காரணம் வந்து கான்ஃபிடென்ட்டு, தன்னை வந்து யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டில் தான் அவங்க வந்து இருக்கார்.
ம் முடியாது.
அதை தான் அவர் சொல்கிறாரு. அப்போ தன்னை ஏற்றுக்கிறது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ராஜேந்திர சொன்னீங்களே, ராஜேந்திர டி ராஜேந்திர அவர்கள், நான் அவர் தினமும் அவரோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ஆமாம்.
அவர் ஏதாவது தகவல்னா அப்போ கேட்டுப்போம்.
ம்
அவர் வந்து அவர் எழுதின பாடலை பார்த்துட்டு கண்ணதாசனே மிரண்டு போயிட்டார்.
ம்
அதாவது இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம். பூபாலங்கிறது காலையில் பாடக்கூடிய ராகம், இது இரவு நேர பூபாலம், இது குழந்தை பாடும் தாலாட்டு.
காலையில். ம் இரவு நேர பூபாலம் தாலாட்டு அப்படியே.
இப்படியான ஒரு முரண் தொடையாகவே போடுற வந்திருக்கு.
ஆ
இது யாரா இப்படி ஒரு பாட்டு எழுதுனதுன்னு கண்ணதாசன் வந்து மிரண்டு போயிட்டார். என்னடா இப்படி ஒரு பாட்டு பிரமாதமாக எழுதியிருக்கான் அப்படின்ட்டு.
ம்
அப்போ ராஜேந்திரன் வந்து எவ்வளோ பெரிய ஆள், என்றைக்குமே தன்னை வந்து பெரிய கவிஞன்னு அவர் சொன்னதுக்கு சொல்லிக்கிட்டதே கிடையாது.
ம்
அது தடகத்தின் மீன்றெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட மோகத்தில் பிரம்மனும் வேகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ. எவ்வளோ அழகான ஒரு நயமான கரம்.
ஆமாம் ஆமாம்
எப்படி வந்து vairamuthu ஐ தாண்டிய பெரும் கவிஞர்கள்லாம் இந்த திரையுலகத்தில் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. ஆமாம்
ஆனால் அவங்க யாரும் தனக்கு வந்து பிஆர்ஓ வச்சுக்கிட்டதே கிடையாது.
ஆமாம். ம்
ஆனால் vairamuthu அவர்கள் பிஆர்ஓ இல்லாமல் வெளியில் போனதே கிடையாது.
ஓஹோ ஓ சரி.
அப்படி தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
இது சார் வந்து எங்கேயுமே அதுக்கான ராஜா சார் வந்து அதுக்கு எங்கேயுமே அவர் பதில் சொல்லவே இல்லை அப்படிங்கிறதுலேருந்து தெரிஞ்சுக்கணும் அவர் வந்து எவ்வளவு இதுவாக இருக்காங்க அப்படிங்கிறது.
சொல்ல மாட்டேன், அவருக்கு ஒரு பெருந்தன்மை.
ஆமாம், அந்த ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கு.
ஆமாம். இது மட்டும் இல்லாமல் gangai amaran அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவ்வளோ கொந்தளிச்சிருக்காரு. அது ஆத்மாத்மா உள்ளிருந்து வந்த ஒரு இஷ்யூவாக பார்க்குறீங்க.
இல்லை, காரணம் என்னென்னா இது வந்து 2K kids வாழ்கிற உலகம்.
ம்
நீங்கள் வந்து அவங்க வந்து 80ஸ்லேருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
நீங்கள் இன்னுமாடா நீ வந்து வந்து வன்மத்தோட நீ பேசுவ அப்படிங்கிறது பேசி எவ்வளோ காலமாக நீ பேசிக்கிட்டு இருப்ப?
பேசிட்டே இருப்ப.
ஒரு கட்டத்தில் திருந்தணும்ல. ஒரு கட்டத்தில் நீங்கள் திருந்தி வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு வயது அதிக அதிகமாக அதிகமாக வாழ்க்கை பற்றின புரிதலும் ஒரு ஒரு ஞான நிலையும் ஒரு வேணும்.
ஆமா, ஆமா. ம். உயர்வு.
அதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து வரக்கூடிய ஒரு ஞானம், ஒரு அதுதான் பெரிய மனிதத்தன்மையை அதிகப்படுத்துறது.
ம்.
ஆனால் இன்னும் வராமல் நீ வந்து சின்ன பிள்ளை மாதிரி மைக்கு முன்னாடி வந்து நீ ஞானியா அப்படின்னு கேட்டால் நீ எப்படி இருக்கும்?
ம். கொடூரமா
இது வந்து நீங்கள், நான் என்ன சொல்கிறது, அந்த அம்மா அவங்க கவிஞர் பொன்மணி அவர்கள் வந்து திரும்ப வந்து கேட்டாங்கன்னா, அவரை கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவார்? அப்போ அவரை கேட்காதனால தானே இவர் எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காரு.
கேட்டுட்டு இருக்காரு.
அப்போ அதுதான் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, ஆமா.
நம்ம அவர் சொந்த பிரச்சனை நம்ம போகக்கூடாது.
ம்.
இருந்தாலும் இவர் வந்து தொடர்ந்து இதை பேசுகிறது மூலமாக நம்ம அதை பேச வேண்டியதாக இருக்குது.
இப்போ அதுலேயும் அவர் குறிப்பிட்டிருக்காரு, நாங்கள் இல்லைன்னா நீ இருக்கிறியா, பேசாமல் வாயை மூடிட்டு சைலண்டாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உண்மையிலேயே அவருக்கு அந்த அளவுக்கு கோவம் இருக்குது.
ஆமாம், வேதனை. ஏன்னா அவரெல்லாம் பெரிய கவிஞர். யார்? gangai amaran
ஆமாம், ஆமாம், ஆமாம். ஆ.
வந்து அவ்வளோ பெரிய கவிஞர். அவ்வளோ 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 அதாவது உறவுகள் தொடர்கதை இந்த பாட்டை எழுதுனா அவர் தான்.
ம், ம்.
இது மாதிரி நிறைய பாடலை வந்து அவர் எழுதிட்டு அவர் அமைதியாக உட்காந்துருக்கார்.
ம். ஸோ சொந்த தம்பி ஒரு பாடலாசிரியராக இருந்தாலும் vairamuthu அவர்கள் பார்த்தீங்களா?
இருந்தும் vairamuthu தான் வளர்த்து விட்டார்.
ம்.
ராஜா சார் வந்து vairamuthu தான் வளர்த்து விட்டார், gangai amaran வளர்த்து விடலை.
ம். வளர்த்து விடல. ம்.
அப்போ அதுக்கான நன்றி என்ன இருக்குது? திரும்ப என்ன இருக்குது? இந்த வயசான காலத்துலேயும் போய் இன்னும் அவரை வந்து வசைப்படுறத ஒரு சூழல் தான் இங்கே இருந்துகிட்டு இருக்கு.
இதோ இன்னைக்கு வந்திருக்கேன். கல் வீசிக்கிட்டு தான் இருக்கார்.
கல் வீசிக்கிட்டு தான் இருக்காரு.
ஸோ பொதுவாக ஒரு இசையா மொழியா அப்படின்னா ஃபைனல் கருத்து என்ன உங்களுடையது?
தம்பி, மொழி வந்து நான் தான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மொழியை தாண்டினது தான் இசை.
ஓகே.
நீங்கள் ஒரு குயிலுக்கு வந்து அது என்ன மொழியில் கூவுது?
அதுக்கு எல்லாமே காமன் எல்லாருக்குமே.
குயில் என்ன, அது காமன். அது வந்து ஒரு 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 அது ஒரு சவுண்டு அவ்வளோதான்.
ஆமாம்,
அப்போது அங்கே வந்து முதல்ல தோன்றுனது என்னவாக இருக்கும்? சவுண்டாக தானே இருக்கும், மொழி இருக்காது.
ஆமாம். மொழி இல்லை.
சவுண்டு தான் அப்போ முக்கியம். அப்போ மொழி தான் முக்கியம். நீங்கள் வந்து ஆதாம் ஏவாளும் பார்க்கும் சவுண்டில் தான் பேசியிருப்பாங்க, மொழியில் பேசியிருக்க மாட்டாங்க.
ஆமாம், பேசல.
அப்போது இசை தான் முக்கியம்.
இசை தான் பெரியதுன்ற மாதிரி சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதாவது ilaiyaraja அவர்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பொதுவான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து காலங்கள்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க தம்பி, ilaiyaraja அவர்களுக்கு வந்து நம்மளாம் சப்போர்ட் பண்ண வேண்டியதில்லை.
ம்.
இந்த உலகம் வந்து அவருக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கும்.
கரெக்டு. ம்.
எப்போவுமே அவருக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கும். அவர் எந்த அரசியலில் போனாலும் சரி, அவங்க எப்போவுமே வந்து அரசியலில் போனாலுமே சரி, அவரை தான் வந்து எல்லோரும் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
வர்றவங்க போகிறவங்க வந்து 1000 பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கோபுரத்தை சுற்றி கழுகு வரும், காக்கா வரும், குருவி வரும், புறா வரும், எல்லாம் வரும்.
ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
கோபுரம் அப்படி தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும், அவ்வளோதான்.
நிலைச்சியாக இருக்கும் அது.
ஆமாம்.
ஓகேண்ணே, மிக்க நன்றிண்ணே. மற்றொரு வீடியோ சந்திப்போம்.
சந்தி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.